அரேஞ்ச் பண்ணுமா?
அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது முன்னாள் பாரத பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்தநாளை இந்தியா முழுவதும் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நமது அடல் பிகாரி அவர்கள் இருக்கும்பொழுது உலகையே அதிர வைக்கும்படி பொக்கரான் அணுகுண்டை வெடித்து உலகத்தையே திரும்பி பார்க்கும் அளவிற்கு செய்தவர். தங்க நாற்காலி போட்டு எல்லா கிராமங்களையும் இணைத்து நமது இந்திய நாட்டின் பொருளாதாரத்தை மிக அதிக அளவுக்கு கொண்டு வந்தவர். அதே போல் கிராம மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை, நலத்திட்டங்களை கொடுத்து இந்திய நாட்டு மக்களுக்கு உயிரோட்டம் கொடுத்து உலகம் திரும்பி பார்க்கும் அளவிற்கு செய்த ஒரு மாபெரும் தலைவர். அவரது 100வது பிறந்த நாளை நாம் மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டோம். இந்த தருணத்தில் நாம் அவரை போற்றி வணங்குவோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பிஜேபி சொந்தங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். எங்களது மூவர் சங்கத்துக்கு வருகை தந்து வாஜ்பாயின் பிறந்த நாளை சிறப்பித்தமைக்கு எல்லோருக்கும் நன்றி.
நன்றி உரை. நான் கிளைத்தலைவர்.
கிளைத்தலைவர் நன்றி உரை சொல்லு. சும்மா வந்த எல்லாருக்கும் நன்றி முன்னாடி நின்று ஒரு வார்த்தை சொல்லுங்க.
பிஜேபி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஜ்பாய் பிறந்த நாளுக்கு வருகை தந்து மூவர் சம்பட்டை எல்லாம் நல்ல சிறப்பித்ததற்கு ரொம்ப நன்றி.
புஷ்பாஞ்சலி.